இன்றைக்கான எபிசோட் நடந்த ஒரு சில விஷயங்களை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். சௌந்தர்யா எந்திரிச்சு ரவீந்திரோட மோத்திரையை வந்து கிழிச்சாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விஜய் சேதுபதி வந்து முத்துவோட மோத்திரையை வந்து கிழிச்சு விட்டாப்புல, ஃபேட்மேனோட மோத்திரையை வந்து கிழிச்சு விட்டாப்புல. இந்த ஃபேட்மேன் வந்து முத்துக்குமாரனுக்கு எந்த அளவுக்கு பிஆர் வேலை செஞ்சிருக்காரு, அதனால மற்ற கண்டஸ்டன்ட் வந்து எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க, உள்ளே வந்து இந்த ஃபேட்மேன் எந்த மாதிரி ஒரு வேலை பார்த்துருக்காரு அப்படிங்கிறத மொத்தமாக வந்து வச்சு செஞ்சு விட்ருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஜய் சேதுபதி வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி வெளியிருந்து வந்தவங்க யார் உங்கள் மண்டையை கழுவுனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு சௌந்தர்யா சொல்கிறாங்க, மண்டையெல்லாம் ஒன்றும் கழுவு கிடையாது சார். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க, அதை வந்து நம்ம நம்புகிற மாதிரியே சொல்கிறாங்க. அவங்க அப்படி சொல்லிட்டு என்னென்னா நம்புங்க நம்புங்க அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து அவங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணி சொல்கிறாங்க. ரவி சார் வந்து என்கிட்ட கேட்டார், யார் இந்த கேம் வந்து வெற்றி பெறுவா அப்படின்னு சொல்லி. நான் ஃபஸ்ட்டு ஒரு நபரை சொன்னேன், ஆனால் அவர் வந்து அதை ஏற்றுக்கலை, ஆனாலும் கூட அப்படியே மாற்றிட்டே இருந்தார். ஆனால் நம்மளுக்கு தெரியும் சார், நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் அடித்தாங்க பாருங்கள், வேறு மாதிரி இருந்துச்சு. அவங்க ஒரு கேள்வி கேட்குறாரு, ஆனால் அந்த கேள்விக்கு வந்து நம்ம ஒரு பதில் சொல்கிறோம், ஆனால் அந்த பதில் அவங்களுக்கு தேவையில்ல, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க நம்மளை வந்து நிர்பந்திச்சாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பேட்மேனோட மோத்திரை வந்து கிழிச்சு விட்டு நான் தான் ஜெயிப்பேன், அவங்க நினைக்கிறாங்க ஒரு ஆள் ஜெயிக்க வைக்கணும் அவங்க பேரை சொல்லணும் அப்படின்னு சொல்லி கிடையாது, நான் தான் ஜெயிப்பேன், அவங்க எப்படி பதில் கேட்டாலும் சரி நான் அப்படி தான் வந்து இருப்பேன் அப்படின்னு சொன்னது வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கண்ணி எந்திரிச்சு யார் மண்டை கழுவுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி வந்து பெட்டி எடுக்க அப்படின்னு சொல்லி பேட்மேன் வந்து சொன்னார். ஆனால் நான் மக்களும் இவ்வளோ தூரம் நான் வச்சுருக்காங்க, மக்களே முடிவு பண்ணிட்டு நான் இருக்கணுமா போட்டுமா சொல்லி நான் சொல்லிட்டேன்னு ஒரு சீனை கிரியேட் பண்ணால் உடனே ஜாக்லின் என்ன பண்ணிடுச்சுன்னா பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருச்சு. சார் ஃபேட்மேன் வந்து உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்லி உடனே வந்து ஃபேட்மேன் எழுப்பி நீங்கள் கேட்கவே இல்லை அப்படிங்கும்போது, இல்லை சார் நான் வந்து சும்மா சொல்லி மட்டும் பார்த்தேன், பெட்டி எடுக்கிறியா என்னன்னு அவன் மண்ணை மட்டும் செக் பண்ணி பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே விஜய் சேதுபதி வந்து கேட்குறாரு தெளிவாக, அது எதுக்கு நீங்கள் ரயான்ட்டை வந்து பொட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொன்னீங்க, ஏன் முத்துக்குமர்கிட்ட சொல்ல அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க. அப்படியே வந்து ஃபேட்மேனோட மோத்திரம் வந்து கிழிஞ்சு போச்சு. அதுக்கு வந்து இல்லை சார் ரயான் வந்து இந்த சிடிஎஃப்ல ஒரு மாதிரி விளாண்டா சார், ஆனால் முத்து வந்து எப்படி கேம் விளாடுவான் அப்படிங்கிறது தெரியும், அவனோட மன உறுதி என்னன்னு தெரியும், அதனால் அது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி விட்டா சார் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அதுக்கப்புறம் இவர் சொல்கிறாரு, சார் அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி எக்ஸ்போஸ் பண்ணுறாரு, நீங்கள் எந்த விஷயத்தை எப்படி மாடலேஷன் பண்ணி எப்படி குரலை உயர்த்தி எப்படி பேசுவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும், ரயானுக்கு வந்து தகுதி இல்லை, அப்போ முத்துக்கு தகுதி இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட இருக்குல்ல, வேறு லெவல் செருப்படி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீ எதுக்கு இங்கே வந்தீங்க, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, பிஆர் வேலையாக பார்க்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி இந்த பிஆர் விஷயத்தை வந்து கேட்குறாரு. அதுக்கு முன்னாடி வந்து இவர் ஜெயிக்கணும் இவர் பெட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறதுக்கு நீ யார் முடிவு பண்ணிட்டு இந்த கேள்வியெல்லாம் கேட்குற அப்படின்னது வேறு மாதிரி இருந்துச்சு. அவர் வந்து அப்படி மழுப்பிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் முத்து நைட்டு வந்து உன்ட்ட என்ன சொன்னார், இவர் ஃபேட்மேன் என்ன சொன்னார் அப்படிங்கவும் ஃபஸ்ட்டு மழுப்புனா சார் ஒன்றும் அப்படி சார் இப்படி சார் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவனே வந்து சொல்லிட்டான், மாட்டிக்கிட்டோம்ல ஆடு கருப்பாடு மாட்டிக்கிச்சுல, இந்த மாதிரி நான் தான் உனக்கு பிஆராக வந்து செயல்படுறேன் அப்படின்னு சொல்லி அவர் எனக்கு சொன்னார் சார் அப்படின்னு சொல்லி அந்த பதில் சொன்னோடனே ஃபேட்மேனோட முகத்தில் வந்து அப்படியே கிழிஞ்சு போச்சு. அந்த மாதிரி இவங்க சௌந்தர்யாவுக்கு வந்து அவங்க பிஆராக இருக்காங்க, அருணுக்கு வந்து இவங்க பிஆராக இருக்காங்க, உனக்கு நான் பிஆராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னையா வேலை பார்க்குற அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டு விட்டார் பாருங்க. இந்த விஷயம் பண்ணுறதுனால முத்து உனக்கு தான் வந்து இதாகும் தெரியுமா, உன்னுடைய மதிப்பு தான் வந்து குறையும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டபோது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திரோட முகத்தில் வந்து ஈ அடி போச்சு, ஃபுல்லாக வந்து எக்ஸ்போஸ் பண்ணி விட்டார். என்ன பேசுன்னு தெரியாமல் இந்த குண்டை ஃபேட்மேன் என்ன பண்ணார், அப்படியே வந்து கருகி போய் நின்றார் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் ரயான்கிட்ட வந்து கேட்குறாரு. ரயான் வந்து இவர் இப்படி சொல்கிறாரே, அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இவர் இந்த மாதிரி பிஆர் வேலை பார்த்துருக்காரு என்ன அப்படிங்கும்போது முத்து வந்து அவரோட ஃபேவரட் பிளேயர் சார், அதனால தான் அப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அடுத்து ஜாக்லின் எந்திரிச்சு அடுத்து சாச்சனா எக்ஸ்போஸ் பண்ணிச்சு. ரெண்டு பேர் இங்கே வந்திருக்காங்க சார் முத்துக்குமனுக்காக விளையாட, அது வந்து ஃபேட்மேன் ஒன்று சாச்சனா ஒன்று, அவங்க ரெண்டு பேருமே முத்துக்குமன் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மற்ற கண்டஸ்டனோட மனநிலையெல்லாம் கெடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சூட்டாங்க. ஆனால் விஜய் சேதுபதி கேட்ட ஒரு ஒரு கேள்வியுமே சூப்பராக இருந்துச்சு. இவர் ஜெயிக்கணும், இவர் பெட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி விளையாட்டை நிர்ணயிக்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் வந்து சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நீ எல்லாம் வந்து நீங்கள் எப்படி பேசுவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும், பேச்சை எப்படி மேலே ஏற்றி கீழே இருக்குன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக ஃபேட்மேனை வந்து முடிச்சு விட்டார், பொழந்து விட்டார். மக்களை மாசமாக நடந்திருக்கு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.